நண்பர்களே, ரம்ஜானை முன்னிட்டு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ஒரு விதவிதமான நான்வெஜ் சாப்பாடு தான் இப்போ சாப்பிட போகிறோம். எல்லாம் சொல்லிடுறேன். இது பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அம்மா அது கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுங்க கேமராமேன். இது பார்த்தீங்கன்னா மட்டன் சுக்கா தான். மட்டன் சுக்கா கோலா உருண்டை. இது பார்த்தீங்கன்னா குடலை வந்து முட்டை பொரியல், முட்டையை போட்டு குடலை புரட்டினது. இது வந்து ஆட்டுக்கால், சுத்தமான ஆட்டுக்கால். இது வந்து எலும்பு ரசம். என்னடி சிரிக்கிற?
நண்பர்களே, உண்மையாக பேசுகிறாரு, பார்த்துக்கோங்க. எவ்வளோ உண்மையை பேசுகிறாரு பார்த்தீங்களா?
ஏய், அதாவது பொய் பேசலாம், அடுத்தவங்களை காயப்படுத்துற மாதிரி பொய் பேசக்கூடாது.
அதே
உண்மை பேசலாம், அடுத்தவங்களை நம்புறது மாதிரி உண்மை பேசக்கூடாது. எப்படியோ சொல்கிற டைலாக் தப்பாக சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கங்க நண்பர்களே. இது வந்து அதாவது பொய்யினாலுமே இது வந்து ஒரு சும்மா இன்றைக்கி ரம்ஜானில், அதனால ஒரு சும்மா ஒரு தமாசா ஒரு சொன்னேன், அதுக்கு ஒன்று கோவப்பட்டேன். இது வந்து மீல் மேக்கர் நண்பர்களே, வாங்க க்ளோஸ் வாங்க.
தெரியுது தெரியுது.
இது மீல் மேக்கரு. இது வந்து முருங்கைக்கீரை, அருமையான முருங்கைக்கீரை. இது வந்து மோர் மிளகா. இது வந்து சுத்தமான ரசம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பிட்றோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபுல் வெஜிடேரியன் சாப்பாடு தான் இன்றைக்கி. வெஜ்ஜு.
இன்றைக்கி இல்லை நண்பர்களே, இன்னையிலேருந்து ஒரு 10 நாளைக்கு வெஜ்ஜு தான்.
வெஜ்ஜு தான்,
நான்வெஜ்ஜே கிடையாது.
நாளைக்கு காப்பு கட்ட போகிறேன் நண்பர்களே கோயிலுக்கு. எதுக்கு காப்பு கட்ட போகிறேன்னு நினைப்பீங்க? எல்லாரும் காப்பு கட்டுவாங்க. எதுக்கு காப்பு கட்டுவாங்க? அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், உற்றார் நல்லா இருக்கணும், உறவினர். நான் அப்படி கிடையாது. என்னுடைய ஃபாலோவர்ஸ் நல்லா இருக்கணும், என்னுடைய பார்க்குற நீங்கள் நல்லா இருக்கணும். அது போத்துக்க நான் உருண்டு கொடுக்க போகிறேன் கோயிலில் காப்பு கட்டி. உண்மையிலே என் பார்க்குற என் ஃபாலோவர்ஸுக்கு எந்த நோய் நொடி வரக்கூடாது கடவுளே அப்படின்னு வேண்டிக்கிட்டு, எனக்காக வேண்டது என்னென்னா, எனக்கு ஒரு சினிமா படத்தில் ஒரு வாய்ப்பு கிடைக்கல, அதுக்காக நான் நேர்ந்துக்கிறேன் வருஷம் வருஷம். ஆனால் இந்த வருஷம் எக்ஸ்ட்ராவாக உங்களுக்காக நேர்ந்துக்கிறேன். என்னை பார்க்குற அத்தனை ஃபாலோவர்ஸ்களும் நல்லா இருக்கணும், அதுதான் என்னுடைய வேண்டுகோள். அருமையான ஒரு ரசக்கஞ்சி இன்றைக்கி நம்ம ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு. என் நண்பன் ஒரு ஆள் இருக்காப்புல, பிரியாணி கொண்டு வரேன்னு சொல்லிவிட்டு ஆள் வரவே இல்லை நண்பர்களே. அப்புறம் பார்த்துக்கலாம்னேன்ட்டாப்புல. எவ்வளோ நேரம் பசியாக இருக்குது. தரமான சாப்பாடு. இந்த ரசக்கஞ்சிக்கும் இந்த கீரையும் சாப்பிடணும், செம்ம டேஸ்டாக இருக்கும். அமேசா.
அப்பா, ஒரே காரம். மூணுமே வேற லெவல் டேஸ்ட்டு. நண்பர்களே, ஜான்லே சிறந்த ஜான் என்ன ஜான்? ஏ சொல்லி உனக்கு தெரியுமா? ஜான்லே சிறந்த ஜான் என்ன ஜான்?
Ramzan.
Super super. என் பொண்டாட்டி சொல்கிறா ரம்ஜான், என் மகன் சொல்கிறான் டிராபிக் ஜாம். உண்மையிலே ரெண்டுமே சரியான விடை தான்.
நீ கேட்டது ஜான்லேயே சிறந்த ஜான் என்ன ஜான் தான் கேட்டேன்.
ம் ம் ம்
ஜாம்லேயே சிறந்த ஜாம் என்ன ஜாம்னு கேட்டதா டிராபிக் ஜாம்.
ஆமாம். ம், ஓகே ஓகே, சாரி. நீ சொல்கிறது கரெக்டான ஒரு சரியான விடை. ஏய், எப்படி முத்த பிள்ளை நீ எவ்வளோ அறிவாக கற்றுக்கிட்ட? என்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் அறிவு வந்துச்சு.
<laughs>
ம், உண்மைதானே?
உனக்கு மூளை வளர்ந்தது என்னாலன்னு சொல்லு.
எப்படி சொல்கிற? ம்,
நண்பர்களுக்கு தெரியும்
என்ன தெரியும்?
நீ எவ்வளோ கூமுட்டையாக இருந்த, இப்போ எவ்வளோ நல்லா மாறி இருக்கன்னு.
நான் கூப்பிட்டேன். இந்த கிராமத்தில் பிறந்து வாழ்ந்த உனி என்ன டவுனுக்கு வச்சிருக்கீங்க பாரு.
<laughs> இவர் வரி அமெரிக்காவில் பிறந்தார் நண்பர்களே.
நான் தான்.
என்னையும் தாண்டி குக்கிராமத்தில் பிறந்தவர் இவர். உடனே ஒரு என்னைய சொல்கிறாரு நண்பர்களே. கிராமம்டா என்ன, கிராமம்டா என்ன கம்மியா?
என்னடி என்ன ஊர் ஊர் சண்டை துறையா?
கிராமத்தில் வந்து பாருங்க.
இல்லை ஊர் ஊர் சண்டை கொடுத்துறியா? எங்கள் அம்மாட்ட சொல்லவா?
சொல்லு.
எங்கள் அம்மாட்ட சொல்லவா?
எங்கள் கிராமத்தை தாண்டி தானே நீ போகணும். ஆ, எங்கள் ஊருக்கு டயம் டயத்துக்கு பஸ் இருக்குது. உங்கள் ஊருக்கு இருக்கா?
வேணாம், அப்படியே ஊருக்கு சண்டை முட்டு விடாத.
தொண்டாமுட்டி பஸ்ஸை பார்க்கவே முடியாது. பார்த்தீங்களா நண்பர்களே?
உனக்கெல்லாம் எங்கள் அம்மா இல்லாத புழு விட்ட மாதிரி போச்சு.
ஐயா,
இவ்வளோதான் பேசுறியா?
எங்கள் அம்மா கண்டா அப்புறம் பயந்து ஓடுவேன்.
ஏன்?
இதெல்லாம் வாய் பேசுகிறேன்.
எதுக்கு பயந்து ஓடுவாங்கன்னு சொல்லு.
எங்கள் அம்மா நல்லவங்க.
அப்படி கிடையாது.
ம். அப்புறம்
ஐயையோ, கண்ணில் சிக்குனா வேலை சொல்லிருமேடா சாமி, இந்த பொண்ணு தாயின்னு ஓடியே போயிரு,
அம்மா பத்தியாம்மா எப்படி நக்கல் பண்ணுறான்னு உன்னைய?
ஓடியே போயிடுவாங்க.
ரசம் நல்லாடி.
உனக்கு நல்லா இருக்காது.
எங்கள் அம்மா வச்ச ரசம் இல்லை.
உங்கள் அம்மா வைக்க ரசம் நான் தானேயா வச்சு கொடுப்பேன். நீ என்னையா உடனே எங்கள் அம்மாக்குன்ற கேட்டு பாரியா போய்.
எங்கள் அம்மா வைக்கிற குழம்பு ரசம் மாதிரி வைக்க முடியாது உன்னால.
நான் எப்பயோ சொல்லிட்டேன் என் நண்பர்களே, கண்டிப்பாக முடியாதுன்னு சொல்லிட்டேன் நான்.
ஏன்?
அவங்க அம்மா வைக்கிற ரசம் சாம்பார் மாதிரி வைக்க முடியாது. ஏன்னா அதில் உரப்பு புளிப்பு உப்பு எதுவுமே இருக்காது.
அந்த பயம் தான். ஏன் அம்மா?
பத்திய சாப்பாடு.
அதைத்தானே எங்கள் அண்ணன் மூத்தவர் தின்னுக்கிட்டு இருந்தா 2 வருஷமா. சாப்பிட்டா நண்பர்களே? என் நண்பருக்காக வெயிட்டிங்.
எதுக்கு
பிரியாணி கொண்டாடுறாரு.
இன்னமா பிரியாணி வருது? நைட் ஆயிடுச்சு.
வேணாம், அது வேறு. பிரியாணி சாப்பிட்டு வீடியோ போட முடிச்சுக்க. ஓசி பிரியாணி மணி, ஓசி பிரியாணி மணி, ஓசி பிரியாணி மணின்றாங்க. தேவையா? நம்ம வீட்டில் என்னமோ அதை சாப்பிட்டு போடுவோம். நண்பர்களே, நாளைக்கு கோயிலுக்கு காப்பு கட்ட போகிறேன் சொல்லிட்டேன். அதனால் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் இனிமேல். அப்படியே நான்வெஜ் வந்தாலும் பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன். நாளைக்கு காப்பு கட்டுறேன். வந்தாலும் கொடுக்க மாட்டேன். ஃபோன் பண்ணி வேணாம்ன்றேன்.
நாளைக்கு எல்லாம் சட்டி முடி எல்லாத்தையும் விளக்கிடணும். காலையில் வீடு எல்லாம் விளக்கி சுத்தம் பண்ணி நாளைக்கு காலையில் எல்லாம் பண்ணுறீங்க. வீடை கழுவணும்.
இப்போ கழுவ தானே போகிறோம்.
இப்போ வேணாம், காலைல வீடு அப்படியே கொண்டு போய் காப்பு கட்டணும். இந்த பக்தி பரவசம் தான் நம்மள, பக்தி பரவசம் தான் நம்மளுக்கு ஒரு வாரத்துக்கு. ஓகே நம்மளே மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடுவது Madurai Meesai Mani editor முத்து சர்மி மது, என்னோட அன்பு மனைவி முத்துலட்சுமி. நல்லா ரசம் சூப்பராக சரி தமா சொன்னேன், சூப்பராக இருந்துச்சு ரசம். கீரை ஃபஸ்ட் கிளாஸு, மீன் வைக்கிற தூள் தாட்டி தூள் மக்கள் தரமான சாப்பாடு. ரம்ஜான் முன்னிட்டு அருமையான சாப்பாடு சாப்பிட வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். எல்லாரும் ரம்ஜான் வாழ்த்துக்கள். எல்லாரும் ஹெல்மெட் போட்டு
வண்டி ஓட்டுங்க. பாய் பாய் பாய்.
சொல்லுடி, அடிச்சு விடு.